வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, நம்ம ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பழைய மெத்தடு இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அதில் அரசு வேலை வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய ஸ்கோப் இருக்குது. ஸ்டெனோ டைப்பிஸ்ட் நல்லா முடிச்சிட்டிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சியில் ஸ்டெனோகிராஃபர் வேகன்சிஸ் வந்துட்டே இருக்கும். அதே போல் வந்து டிஎன்பிஎஸ்சிலும் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வேகன்சி அதிகமாக வருது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா லாயர் ஆஃபீஸு, அப்புறம் ஜட்ஜு அவங்ககிட்டலாம் கோர்ட்டில் அதெல்லாம் கூட நிறைய வேகன்சிஸ் வரும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ஸில் இப்போ பார்த்தீங்கன்னா for example T N P L government news paper நிறுவனத்தில் வந்துட்டு உங்களுக்கு வேலைக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே போல் தனியார் துறையிலையும் நியூஸ் பேப்பர்லேயும் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு அதிகம். அதே போல் வந்துட்டு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்டிங்கில் எல்லா இடத்துலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் தெரிஞ்சவங்க தே தேவைப்படுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ டைப்பிஸ்ட் முடிச்சிட்டிங்கன்னா நல்லா ஸ்கோப் இருக்குது. அது ம அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா டைப்பிங் நல்லா வரும்போது நீங்கள் பிபிஓவில் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது இதை வந்து நீங்கள் கோடை காலத்தில் ஓய்வாக இருக்கும்போது பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் எல்லாமே ஸ்டெனோ ஸ்டெனோ டைப்பிஸ்ட் முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டெஸ்ட்டு முடிச்சு வச்சுக்கோங்க. இது இந்த ஒரு சின்ன விழிப்புணர்வுக்காக வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியனப்பன். Thank you.